என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முக்கியமான அரசியல் திருப்பம். பொதுவாக அரசியலை தமிழ் பொக்கிஷத்தில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினச்சிருந்தேன். ஆனால் நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அப்படிங்கிற டேக்லைன்லாம் வச்சு ஒரு மாற்றத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக டிபி ட்ரூப்ஸ் அதுக்காகத்தான் ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட நாம ஒரு அரசியல் மாற்றம் வராதா, இல்லை வேற ஏதாவது கட்சி வந்து உண்மையை சொல்லிட மாட்டாங்களா, நல்லது செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அரசியலுக்கு அவங்க வரலாம் இவங்க வரலாம், ஆனால் ஆக்டர்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப். இவருக்கெல்லாம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? நாங்களாம் 30 வருஷம் அரசியலில் இந்த மாதிரி பழம் தின்று கொட்டை போட்டவங்க, நாங்களே முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படலாம், அவர் வந்த உடனே முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், எதிராக இருக்கக்கூடிய நடிகர்கள், அவர்களுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஈவன் அவருடைய அந்த கட்சியினுடைய பெயர்ல இருந்து அந்த கட்சி மாநாடு நடத்தக்கூடிய இடம், இப்போது கட்சி கொடி இப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைக்குள் சிக்கி இருப்பது ஒரே ஒரு நபர் தான். அவர் வேற யாருமே கிடையாது, ஆக்டர் தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அப்படின்னு சொல்றதை விட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னடா நான் விஜய்க்கு பிஆர் வேலை ஏதாவது பார்க்க போறேன்னா அப்படின்னு நினைச்சா தப்பு. இங்க இருக்கக்கூடிய அரசியலும் அந்த அரசியல்ல ஒரு சாதாரண மனிதன் வந்தால் எவ்வளவு பிரச்சனை இருக்கும், சாதாரண மனிதன் வர முடியுமா, ஒரு பெரிய பவர் இருக்கக்கூடிய இல்லாட்டி இளைஞர் பட்டாளம் ஒரு நல்ல ஒரு ஃபேன்ஸ் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் இந்த அரசியலை இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்மளால கத்துக்கிட முடியும். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். தமிழக வெற்றி கழகம் இந்த பெயர் அறிவிச்சதிலிருந்து கண்டிப்பா அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அரசியல் சார்ந்து, சினிமா சார்ந்து, பொதுவான அவருடைய வாழ்க்கை சார்ந்து, தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கை சார்ந்து ஏகப்பட்ட பிரச்சனை அவருக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் என்ன பிரச்சனை, அவருக்கும் அவங்களுடைய அப்பாவுக்கும் என்ன பிரச்சனை, சரி அந்த பிரச்சனையை தெரிந்து கொண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா யார்கிட்டையும் பதில் இருக்காது. ஆனா கோசிப் பேசுறதுக்குன்னு தனியா ஒரு பட்டாளத்தை அமைத்து சில அரசியல் கட்சிகள் வேணுமெனே இந்த மனுஷன் மேல வன்மத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைய ஒரு அறிவிப்பின் போதே நமக்கு தெரிய வந்தது. இன்றைய அறிவிப்பு என்ன? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அப்படிங்கிறத நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றோம். 2 யானை, யானைக்கு நடுவில் ஒரு 20-28 ஸ்டார்ஸ் அப்படிங்கிறது, அதுக்கு நடுவில் ஒரு பூ, அது வாகைப்பூ அப்படின்னு சொல்லி இவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அது வாகைப்பூ கிடையாது, அது தூங்கா மரத்தினுடைய பூ அப்படின்னு சொல்லி அதற்கும் இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, கொஞ்சம் பேர் எதிர்ப்பையும் ட்ரோலையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள் படிக்கக்கூடிய சில விஷயங்கள், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் இப்போ தான் புதுசாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள் இதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதெல்லாம் செஞ்சு நீ அரசியலுக்கே வரக்கூடாது, இப்படி ஒரு தப்பை செஞ்சுட்டு நீ அரசியலில் இருக்கியா அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனை இல்லாட்டி ஒரு கட்சியை நம்ம நெக்லெக்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், யாரால இனிமே இங்க ஒரு அரசியல் கட்சியை தொடங்க முடியும்? யாரால இங்க வின் பண்ண முடியும்? யாரால இந்த அரசியலை படிக்க முடியும்? அரசியல் படிச்சுட்டு தான் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள், உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? எங்களுக்கு என்ன அரசியல் தெரியும் தெரியுமா? யார் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு உதவுறது, யார் இங்கே நீதிக்காக போராடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நீதியை பெற்று தருவது, எங்க தப்பு நடக்குதோ அங்க தட்டி கேட்பது. அதை விட்டுட்டு இங்க தப்பு நடந்தா அது நம்முடைய அரசியல் கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அப்படியே எல்லாத்தையுமே மூடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நாங்க கிடையாது. எங்களுடைய அரசியல் பொதுவான அரசியலாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு கட்சி தான் அரசியல் பேசும், இந்த கட்சி தான் சமூக நீதி பேசும், இந்த கட்சி தான் மதத்தை பற்றி பேசும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு வடிவம் கொடுத்து வச்சிருக்கீங்க. இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் இதை வந்து செஞ்சிருவாங்க, அவங்க கிட்ட பெரிய கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி வாராங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத அட்லீஸ்ட் ஒரு டைம் கொடுத்து, அதுக்காக முதலமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவிலாம் நான் சொல்லலை, வரட்டும், தொடங்கட்டும், அவங்களுடைய கொள்கைகளை சொல்லட்டும், மக்களிடம் போகட்டும், மக்களுக்கு தேவையான நல்லதை செய்யட்டும், அதுக்கு சட்ட திட்டங்களை அவங்க சம்மதம் வாங்கி அதற்கான நல்ல வேலைகளை செய்ய ஆரம்பிக்கட்டும். அதற்கு கூட நீங்க மிகப்பெரிய அளவுல முட்டுக்கட்டை போட ஆரம்பிக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற ஒரு சாதாரண மனிதனுடைய கேள்விதான் இந்த ஒரு பதிவு. கொடியை அறிமுகம் செஞ்சிட்டார். 2 யானைகள் இருக்கு அப்படின்னு சொன்னோம். இந்த 2 யானைகள் இருக்கு, நேரா மஞ்சள் கலர் ஒரு சிவப்பு கலர் அப்படிலாம் பார்த்த உடனே, இல்லப்பா இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி மாதிரியே இருக்கு, இல்லப்பா இது வந்து இந்த வெள்ளாளர் அவர்களுடைய அந்த ஒரு கட்சி, ஒரு ஜாதி சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி கொடி இருக்கு, அது மாதிரியே இருக்கு, இல்லப்பா இது வந்து கர்நாடகா கொடி மாதிரி இருக்கு, இது ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்குன்னு சொல்லி அது ஒரு ட்ரோல், பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலா மாத்துறாங்க. இந்த உலகத்துல சீரியஸா நினைக்க வேண்டியதெல்லாம் காமெடியாவும், காமெடியா இருக்க வேண்டியதை நம்ம சீரியஸாவும் நினைச்சு நினைச்சு நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு வருகிறோம். ஒரு கட்சியினுடைய கொடியை ட்ரோல் பண்றது ரொம்ப ஈஸி. ஒரு கட்சியை உருவாக்குவதோ இல்லாட்டி அந்த கட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல விஷயங்களை கட்டுப்படுத்தி அதை கட்டுக்கோப்புடன் ஒரு கட்சியாக மாற்றுவதோ எவ்வளவு பெரிய விஷயம், அதற்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் வேணும், மாரல் சப்போர்ட் வேணும், சைக்காலஜிக்கலா சப்போர்ட் வேணும், ஃபினான்ஷியலா சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே ட்ரோல் பண்றவங்க கண்டிப்பா இன்னொரு கட்சியினுடைய IT wing சார்பா இருக்கக்கூடிய நபர்கள் தான், தெளிவா புரியுது. ஆனா அதை சாதாரண மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்? அவங்க உண்மையிலேயே மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்களா? இப்படியே இருந்தா போதும், மாசம் எங்களுக்கு ஒரு ரூபா 1000 ரூபாய் தாரீங்களா, இல்ல ஓட்டுக்கு இத்தனை ரூபாய் தாரீங்களா, இதை வச்சு மட்டுமே எங்களுடைய பிழைப்பு ஓடும் அப்படின்னு நினைக்கிறவங்கள திருத்தவே முடியாது. இந்த இடத்துல சரி, அவங்க ஒரு மஞ்சளும் ஒரு சிவப்பும் தமிழர்கள் சார்ந்து அவர் சொன்ன அந்த வாக்கியங்களை எதுவுமே கேட்காமல் கொடியை ட்ரோல் பண்றவங்க அவர் எடுத்த உறுதிமொழியில் இருக்கக்கூடிய உறுதி என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. உண்மையா அதை பத்திலாம் அவங்களுக்கு தெரிய வேண்டிய தேவையும் கிடையாது. ஸோ இங்க எதிர்ப்புகள் என்ன வந்திருக்கு, அவருடைய உறுதிமொழி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அவருடைய உறுதிமொழியா அவர் சொன்ன விஷயம் எது தெரியுமா? நமது விடுதலைக்காகவும் நாட்டு மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
விடுதலை வந்துருச்சு, நாட்டுப்பற்று வந்துருச்சா, அது கூடவே நாட்டு மக்களின் உரிமை, யாரெல்லாம் உரிமைகளை பறித்தார்களோ அவர்களிடம் இருந்து உரிமையை மீட்டெடுப்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் உயிர் தியாகம் செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். இங்க நாட்டுப்பற்று அப்படின்னு சொல்லி வந்தாலே கொஞ்சம் பேருக்கு தொட நடுங்கிருவாங்க. ஏன்னா நாட்டுப்பற்றுலாம் வரவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மைதான். இங்க அடுத்தது அவர் சொல்றது என்னன்னா, நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். செம்மையான ஒரு செக் பாயிண்ட். மொழிப்போர், தமிழ் மொழி, தமிழுக்கான அங்கீகாரம், ஒரு ஆந்தம், கொடி ஆந்தம் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. அங்க தமிழ், தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், போர், அந்த போர்ல யானைப்படை அப்படிங்கிறது இது எல்லாமே அவங்க காட்சிப்படுத்தி இருந்தாங்க. ஈவன் அவங்க எதையும் காட்சிப்படுத்தி இருந்தாங்க. நம்முடைய ஜல்லிக்கட்டு காளை, அந்த காளையினுடைய கொம்பு, அந்த கொம்பினுடைய ஷார்ப்னஸ், அதுல அவங்களுடைய கொடி அப்படின்னு சொல்லி அவங்க காண்பிக்க போர்ட்ரேட் பண்ண அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அவர் சொல்லியிருக்கார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமையும் சகோதரத்துவமும் மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புகள் தனி மனிதராக செயல்படுவேன். இதுதான் தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த உறுதிமொழி காண்பிக்கிறது. மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து, மக்களாட்சி வந்துருச்சுங்க, மத சார்பின்மை வந்துருச்சுங்க, சமூக நீதி வந்துருச்சுங்க. அப்ப எல்லா கட்சியும் இதை தனித்தனியா சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மனுஷன் ஒத்த கட்சியில எல்லாத்தையும் கொண்டு வர போறாரா, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத காலம் தானே முடிவெடுக்கும், நாம இப்பவே முடிவெடுக்கலாமா என்றும் மக்கள் நல சேவகராக பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். இதை விட ஒரு மனுஷனால எப்படி ஒரு உறுதிமொழியை எடுக்க முடியும்? அந்த உறுதிமொழி எடுத்ததோடு மட்டும் இல்லாம கட்சி கொடியை அறிமுகம் செய்யறாங்க. பகுஜன் சமாஜ்வாதி கட்சி இப்போ அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். அந்த யானை சின்னம் அப்படிங்கிறது எங்களுக்கானது, நாங்க சட்டப்படி அதை போராடி எடுத்துக்கிட்டோம், வேற மாநிலத்தை சார்ந்தவங்க இந்த யானையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குரூப். அடுத்ததா இந்த கலர் எங்களுடைய கட்சி கொடியில் இருக்கு, எனவே இந்த கலரை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய இன்னொரு குரூப். இரண்டு அணில் நடுவுல ஒரு வடை அப்படின்னு சொல்லி அதை ட்ரோல் பண்ணக்கூடிய இன்னொரு குரூப். இந்த கட்சி கொடியை அறிமுகம் செய்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே டிஎம்கேனுடைய IT wing என்ன செய்யறாங்க, உதயநிதி கையில ஒரு கட்சி கொடியை கொடுத்து அதை ஒரு பப்ளிஷ் பண்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அது ட்ரோல் மெட்டீரியலா மாறினோடனே அந்த ட்வீட்டை மட்டும் டிலீட் பண்றாங்க. ஸோ இங்க பயம், இன்செக்யூரிட்டி, இந்த விஜய் வந்து ஏதாவது மாற்றத்தை கொடுத்து விடுவாரோ, இல்லாட்டி விஜயினுடைய கட்சி பெரிய அளவுல ஓட்டுகளை பிரித்து விடுமோ, மாற்றம் கூட வேண்டாம், ஓட்டுகளை பிரிக்கும் தானே எப்படினாலும் அவருடைய கொள்கை ஈஸியா மக்களை சென்றடைந்து விடுமோ, ஒரு பெரிய ஒரு கூட்டம் அவருக்கு பின்னால போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவரை சிக்கலில் சிதைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு மாநாடு நடத்துறதுக்கு எத்தனை இடம் கேட்டு அந்த இடம் எதுவுமே கிடைக்காம அதுல அரசியல் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற பல செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். ஒரு சினிமா ஆக்டர் அவர் வேணும்னா ஒரு 100 கோடி ரூபாய் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல இன்னும் ஒரு குரூப் என்ன தெரியுமா சொல்லுது, நீ தெரியாம பேசுற விக்கி, 10 படம் நடிச்சா 1000 கோடி ரூபாய் தான் அவருக்கு கிடைக்கும், அரசியல்ல 10,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவர் அரசியலுக்கு வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அரசியல் இருக்கிறவங்க எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு தான் இருக்கீங்கிறத ஒத்துக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நாங்க அப்ப அரசியலை பத்தி பேசவே மாட்டோம்ல, நீ சம்பாதிக்க வந்திருக்க, இது ஒரு ஜாபா பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்ல. அப்போ மாற்றம் இருக்கக்கூடிய இல்லாட்டி வேறு நபர்கள் வந்தாங்க, இல்லாட்டி ஒரு அப்பா பிள்ளை பேரன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வழி வந்தா நீங்க அரசியல் செய்யறதுக்கு வாரீங்க. சினிமால கொஞ்சம் காசு புகழ் எல்லாமே பார்த்த பிறகு மக்களுக்கு நல்லது செய்யலாம். அவர் நல்லது செய்யறாரோ கெட்டது செய்யறாரோ நமக்கு இன்னும் தெரியவே தெரியாது. நான் யாருக்கும் இங்க சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனா ஒண்ணுமே தெரியாம அதை எதிர்ப்பதும் அதை ட்ரோல் பண்றதும் எந்த மாதிரியான மடமைத்தனம் அப்படிங்கிறது தான் இங்கே நாம பார்க்க வேண்டியது. செய்ய விடுங்க, அட்லீஸ்ட் அவருடைய கொள்கையாவது சொல்ல விடுங்க. அவருக்கு இவ்வளவு பெரிய ப்ரெஷர், அவங்க அம்மாவை எப்படி தட்டி விட்டுட்டாரு பாத்தீங்களா, அவங்களுடைய மனைவி வரல பாத்தீங்களா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையுடன் சேர்ந்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்கு பின்னாடியும் எவ்வளவு காவியங்கள் இருக்கு தெரியுமா? 1 2 எத்தனை வீடுகள் இருக்கு, இல்லாட்டி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஜாதகம் இங்கே எப்படிலாம் சொன்னா சந்தி சிரிச்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்தும் தெரியாமல் இருப்பதற்கு இல்லாட்டி சொல்லாமல் இருப்பதற்கு உண்மையான காரணம் என்னன்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. பொது வாழ்க்கையில விஜய் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பாருங்க. அவருடைய வாழ்க்கையை பொதுவெளியில் கொண்டு வந்து அவரை சீர்குலைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு விஜய் ரசிகர்கள் கண்டிப்பா நீங்களே பதிலடி கொடுக்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் இதை பெருசா பேசவே முடியாது. நாங்க அரசியல் விமர்சகர்களும் கிடையாது, இல்ல அரசியல் குதிக்க போகக்கூடிய நபர்களும் கிடையாது. ஆனா விஜய் ரசிகர்கள், விஜய் ரொம்ப பெரிய அளவுல மாற்றத்துக்கான ஒரு மனிதராக பார்க்கக்கூடிய நீங்க யாராவது இருந்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டா இப்போ உங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா இவருக்கு எதிராக ஒரு பெரிய குரூப் இருக்கு, ஒரு பெரிய படைபலம் இருக்கு, பெரிய மாஃபியா இருக்கு. இவரை இந்த கட்சியை, இந்த கட்சியினுடைய பெயரை அதை சீர்குலைப்பதற்காக அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்து அவரை கடுப்பேத்தி அவர் மேடைகள்ல பேசும்போது எப்படி ஒரு விஜயகாந்தை ஒண்ணுமில்லாம செஞ்சாங்களோ அதே மாதிரி இவரையும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முதல் பதிவுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் இவருக்கான சின்ன சின்ன ஒரு நிகழ்வு நடக்கும் போதும் அது Tamil Pokkishamத்துல வந்து பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் தவறா இருக்கும்போது அதையும் நம்ம சுட்டி காண்பிப்போம். சார் நீங்க செய்யறது தவறு, ஒரு கட்சி கொடி அறிமுகம் செய்யும்போது இவ்வளவு விஷயங்கள் நீங்க ஏன் கவனிக்கல, அப்படி கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த ட்ரோலுக்குள்ளே நீங்க சிக்கிரிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்றது வேற, இங்க பாடுறான் இவெல்லாம் கட்சி கொடி தொடங்கி என்னடா செய்யறான் அப்படின்னு சொல்றது வேற. ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்ற கேள்விக்கும் நீலாம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
இந்த வித்தியாசத்தை தான் நல்லதுக்காக உங்களுடைய பாராட்டுகளும் அதை மேம்படுத்துவதற்காக உங்களுடைய விமர்சனங்களையும் வைப்போம். கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய தலைவர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, ஏன்னா இந்த கட்சி நடத்துவது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இந்த கட்சி கொடிக்கான பல எதிர்ப்புகள் வந்திருக்கு. ஆந்தம் நல்லா இருக்கு, ஆனா கட்சி கொடிகளுக்கான எதிர்ப்புகள் என்ன, அடுத்ததா மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சீக்கிரமா தமிழக வெற்றி கழகம் அறிவிக்கட்டும். வாழ்த்துக்கள் விஜய் அவர்களுக்கும், விஜய் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும், விஜய் ரசிகர்களுக்கும். இனி ரசிகர்கள் வாக்காளர்களாகவும் வேட்பாளர்களாகவும் மாற வேண்டும். அதற்காக நாங்களும் காத்திருக்கிறோம். Tamil Pokkisham சார்பாக வாழ்த்துக்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.